Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். முருங்கைக்கீரை போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, குழந்தைங்க சாப்பிட்றாங்க இல்லையா, அதனால் காரம் கம்மியாக, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பும் வெங்காயமும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம் கையாலேயே. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது வெங்காயத்தில் லைட்டாக உப்பாக இருக்கும். இப்போ கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போல்லாம் பசங்களுக்கு லீவ் விட்டாங்க இல்லையா, அதனால் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் சோடாப்பு ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போண்டா சின்ன சின்ன பாலாக போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் வேகிற அளவுக்கு நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம கீரையை வந்து பொரியல் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது ரவுண்டு இந்த மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்திங்கன்னா அவங்க நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கும்போது கடையில் வாங்கி கேட்க மாட்டாங்க. இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.